Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். மலர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ், இதுக்கு மேலே தான் உன்னுடைய வாழ்க்கையே இருக்கு. இனியாவது எந்த விஷயத்துலையும் வந்து நீ எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு புது வாழ்க்கை நீ வாழ நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே தமிழை பார்த்ததும் சேது கட்டி பிடிச்சி, நீ எப்படி சொன்னியோ அதே மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான எல்லா வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து தாமரையை வந்து காட்டுறாங்க. தாமரை வந்து எல்லா விஷயமும் நினைச்சு பார்க்குறாங்க. நினைச்சு பார்த்து இதுக்கு மேல நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும், மாமாவே நமக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு, இனி உயிரோடு இருந்து என்னதை சாதிக்க போறோம் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தத்துல வந்து பாலையில எடுத்து குடிக்க போகிறாங்க. உடனே அங்க சாவித்திரி வந்து தடுத்துறாங்க. எதுக்காகடி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒவ்வொரு முறையும் வந்து மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நான் தான் அவருக்கு ஒய்ஃப்னு சொல்லி ஆசையை வளர்த்து விட்டு கடைசியில இப்படிப்பட்ட வேலையை பண்றதுக்காக தான் எனக்கு இப்படியெல்லாம் ஆசை பண்ணி விட்டியம்மா, என்னால இனி இருக்க முடியாது, அவர் இல்லாத ஒரு லைஃபை என்னால ஏத்துக்க முடியாதுன்றாங்க. ஏ இப்ப இந்த கல்யாணம் நின்றதுக்கான காரணம் என்ன, எல்லாமே உனக்கு தெரியும் தானே, தெரிஞ்சுட்டு ஏண்டி பேசிட்டு இருக்க, அவன் கெடுதான்ற விஷயம் இன்னமும் அப்படியே தான் இருக்கு. ஒருவேளை த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாது, என்னன்னாலும் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்திடுவேன். அப்படி ஒருவேளை இந்த கல்யாணத்துக்காக நடக்க ஒத்துக்கலைன்னா ராஜாங்கத்தோட அரசியல் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமா இல்லைன்னு ஆக்கிடுவேன். இது எல்லாமே எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ எதை நினைச்சு வருத்தப்படாத, சேதுவோட பொண்டாட்டினா அது நீ மட்டும்தான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருடி, தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குமா, இருந்தாலும் சேது மாமா தமிழை விட்டுட்டு என் கூட எப்படிமா வாழுவாரு, அது எல்லாம் நான் இருக்கையில நான் பாத்துக்கிறேன், நீ எதை நினைச்சோ கவலைப்படாம இரு, கண்டிப்பா நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும், கூடி சீக்கிரம் நடக்கும், என் மேல நீ நம்பிக்கை வெயி நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.